வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வியாண்டுக்கான தற்காலிக ஆசிரியர் பணியிடம் எப்போ நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் மட்டும் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பிட்டு வராங்க. இப்போ வந்து அவங்க செலக்ட் ஆகி ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதே போல் மற்ற பள்ளிகளுக்கும், அதாவது நார்மலாக ஒரு அரசு பள்ளிக்கும் எப்போ இந்த மாதிரி தற்காலிக ஆசிரியர் வேலைக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு வருஷமே அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இடமாறுதல் கலந்தாய்வு நடத்துவாங்க. அந்த கலந்தாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளோ மாவட்டங்களில் எவ்வளோ பள்ளிகளில் வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அது தெரிஞ்சாதான் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து முடிஞ்சு இப்போ வேகன்சி லிஸ்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அதே போல் ஒவ்வொரு ஸ்கூலில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வேகன்சிஸ் ஃபுல்லாமே எஸ்ஜிடின்னு சொல்லக்கூடிய இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள். இதில் வந்துட்டு உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னு பாருங்கள். உங்கள் மாவட்டத்தில் இருக்க எந்த பள்ளியில் இந்த வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த கல்வியாண்டிலிருந்தே தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான அழைப்பு வரும்போது நான் உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது district wise எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. திருவண்ணாமலை எழுநூற்றி இருபது, திருப்பூர் ஐநூறு, தருமபுரி நானூற்றி பதிமூணு, புதுக்கோட்டை முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, திருப்பத்தூர் முந்நூற்றி அறுபத்தி நாலு, கள்ளக்குறிச்சி முந்நூற்றி இருபத்தஞ்சு, செங்கல்பட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, சேலம் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஈரோடு நூற்றி எண்பத்தி ஆறு, கடலூர் நூற்றி எண்பத்தி ஒன்று, திருவள்ளூர் நூற்றி அறுபத்தஞ்சு, தஞ்சாவூர் நூற்றி ஐம்பத்தி எட்டு, ராணிப்பேட் நூற்றி நாற்பத்தி ஆறு, விழுப்புரம் நூற்றி இருபத்தி ரெண்டு, அரியலூர் நூற்றி இருபது, வேலூர் தொண்ணூற்றி நாலு, காஞ்சிபுரம் அறுபத்தி அஞ்சு, கோயம்புத்தூர் அறுபத்தி நாலு, திருவாரூர் ஐம்பத்தி ஆறு, நாமக்கல் ஐம்பத்தி மூணு, ராமநாதபுரம் ஐம்பது, திருச்சிராப்பள்ளி நாற்பத்தி ஏழு, மயிலாடுதுறை நாற்பத்தி மூணு, நீலகிரி இருபத்தி ஒன்பது, கரூர் இருபத்தி ஆறு, சிவகங்கை ஒன்பது, நாகப்பட்டினம் ஒன்று. ஸோ இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்ற மாவட்டங்களுக்கும் இதே போல் அறிவிப்பு வந்தது அப்படின்னாலும் சப்போஸ் இதில் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னாலும் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். பொதுவாக வந்து சொல்லுவாங்க தென் மாவட்டங்களில் வேகன்சிஸ் அவ்வளோக்கா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த லிஸ்ட்டை பார்த்தா அப்படி தான் வந்து தெரியுது. சப்போஸ் கண்டிப்பாக இதில் ஏதாவது மாற்றம் வரும். அப்படி மாற்றம் வந்துச்சு தற்காலிக ஆசிரியர் பணியிடக்கான கால்ஃபர் பண்ணாலும் நான் உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் வேகன்சிஸ் பார்த்துட்டோம். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எந்தெந்த பள்ளிகளில் வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த school wise vacancy லிஸ்ட்டில் வந்துட்டு ஸ்கூலோட யூடைஸ் கோடு, அது என்ன மாவட்டம், என்ன பிளாக்கு, ஸ்கூலோட நேம் என்ன, எங்கே எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. செக் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப்பில் மொத்தம் நூற்றி முப்பத்தஞ்சு பக்கங்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக அதில் பார்க்க முடியாது. இந்த லிஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சிஸ் எந்த ஸ்கூலில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தற்காலிக ஆசிரியர் பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கான தகவல் கிடைச்சோன்னே நான் அப்டேட் பண்ணிடுறேன். அதாவது அரசு சார்பில் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான கால்ஃபர் பண்ணும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. Suppose இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.